கத்தரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கத்தரிக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இந்த டைப் கத்தரிக்காய் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து சூடானோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை வந்து பொரிஞ்சு வரணும். பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து 2 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறைய போட்டால் இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கணும்னு வேண்டாம், பாதி வந்து வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் பாதி வந்து வந்துட்டு இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கத்தரிக்காவை வந்து போடுறேன். நான் வந்து கத்தரிக்காவை சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் வெந்து நல்லா மசிஞ்சு வரும். பெரிய பீஸாக வெட்டினா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். கத்தரிக்காய் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். கத்தரிக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு இதில் வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 4 பச்சை மிளகா வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். நீங்கள் காரம் நிறைய சேர்ப்பீங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்துருக்கேன். குழம்பு மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். இது வந்து சிம்மில் வச்சுட்டு இடையில இடையில கிளறி விட்டால் போதும். கத்தரிக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வரது வர வதக்கி விடணும். இப்போ கத்தரிக்காய் பாதி மசிஞ்சு வந்துட்டு இடையில இடையில இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கத்தரிக்காய் பாருங்கள், கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா மசிஞ்சு வந்துட்டு. இப்போ வந்து நம்ம 1/2 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்கிற வேண்டியது தான். கரம் மசாலா வந்து 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்மளோட கத்தரிக்காய் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்து கூடயும் சாப்பிடலாம், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.